வணக்கம். thamilaga vetri Kazhagam தலைவர் Vijay அவர்கள் யாருக்கு ஓட்டு போட்டார் தெரியுமா? வெளியான வீடியோ, பதறிப்போன நடிகர் Vijay மற்றும் அதிகாரிகள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் இன்றைய தினம் லோக்சபா தேர்தல் காலை 7 மணிக்கு தொடங்கி நடைபெற்றது. அதன்படி காலையிலிருந்தே பொதுமக்கள் ஆர்வமாக வாக்களித்து தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். அதேபோல் அரசியல் கட்சி தலைவர்கள், நடிகர், நடிகைகள் உள்ளிட்ட பல்வேறு பிரபலங்களும் வாக்குச்சாவடிக்கு சென்று பொதுமக்களோடு பொதுமக்களாக வரிசையில் நின்று வாக்கு செலுத்தினர். அந்த வகையில் படப்பிடிப்பிற்காக ரஷ்யா சென்றிருந்த நடிகர் Vijay அவர்கள் வாக்களிப்பதற்காக இன்று காலை ரஷ்யாவிலிருந்து சென்னை திரும்பினார். அதன்படி Vijay அவர்கள் வாக்களிக்க சென்னை திரும்பினார் என்ற தகவல் தெரிந்தவுடனே ரசிகர்கள் ஏராளமானோர் அவருடைய வாக்குச்சாவடியை சூழ்ந்து கொண்டனர். அவரால் வாக்குச்சாவடிக்குள்ளேயே வர முடியாமல் சிறிது நேரம் தத்தளித்தார். பிறகு போலீசார் அவரை உள்ளே அழைத்துச் சென்றனர். அப்போது Vijay அவர்கள் வாக்கு செலுத்துவதை வீடியோ மற்றும் புகைப்படம் எடுப்பதற்காக அங்கிருந்த செய்தியாளர்கள் மற்றும் புகைப்பட கலைஞர்கள் நடிகர் Vijay அவர்களை சூழ்ந்து கொண்டனர். அப்போது வாக்களிக்க சென்ற நடிகர் Vijay அவர்கள் சுமார் 30 வினாடிகள் வரை யார் யார் வேட்பாளர்கள் என்பதை நன்கு கவனித்தார். மேலும் Vijay அவர்கள் ஓட்டு போடுவதை வீடியோ மற்றும் புகைப்படம் எடுப்பதற்காக அங்கிருந்த செய்தியாளர்கள் Vijay அவர்கள் ஓட்டு போடும் இடத்திற்கு மிக அருகில் சென்று கேமராவை தூக்கி பிடித்து வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தனர். ஆனால் நல்ல வேளையாக அங்கு ஒரு போலீஸ்காரர் வந்து வீடியோ எடுத்த மீடியாக்காரர்களை அப்புறப்படுத்தினார். இல்லாவிட்டால் Vijay அவர்கள் யாருக்கு ஓட்டு போட்டார், எந்த வேட்பாளருக்கு நேராக சிகப்பு விளக்கு எரிந்தது என்பது உலகத்திற்கே தெரிந்திருக்கும். அதாவது பிரபலங்கள் வாக்களிப்பதை பொதுமக்களுக்கு டிவியில் போட்டு காட்டினால் நிறைய பேர் வாக்களிக்க ஆர்வம் காட்டுவர். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடம் வரைதான் அவர்களுக்கு அனுமதி. ஆனால் இன்றைய தினம் நடிகர் Vijay அவர்கள் ஓட்டு போடும்போது இவ்வளவு க்ளோஸாக எப்படி அங்கிருந்த தேர்தல் அதிகாரிகள் மீடியாக்காரர்களை அனுமதித்தார்கள் என்று தெரியவில்லை. ரஜினி உள்ளிட்ட பிரபலங்கள் பலரும் வாக்களிக்கும் போது இது போன்ற சம்பவம் நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.